வணக்கம். நாளைக்கு இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடக்க இருக்கு. இலங்கை முழுவதுமே தேர்தல் பரப்புரை பணிகள் முழுவதுமாக முடிவுக்கு வந்துட்டுது. இந்நிலையில இதுவரைக்குமான காலப்பகுதியில தேர்தல் குறித்து நடந்த ஒரு மதிப்பாய்வை தான் நாங்கள் இந்த வீடியோல செய்ய போறோம். இந்த மதிப்பாய்வுக்காக எங்களோட கலந்து கொள்கிறவர் கொழும்பில் இருக்கிற ஊடகவியலாளர் திரு நிக்சன் அண்ணா அவர்கள். அவர் இந்த தேர்தல் காலத்தில் தன்னுடைய அவதானிப்புகளையும் இது எப்படியெல்லாம் நடந்திருக்கின்ற மதிப்பீட்டையும் எங்களுக்காக செய்ய இருக்கிறார். தொடர்ந்து நாங்கள் நேர்காணலுக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணன். இந்த தேர்தலுக்கு பிறகு வரப்போற சவால்களை பற்றி நாங்கள் கொஞ்சம் கதைப்போமா?
மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியின் பின்னர் இடம்பெறுகின்ற முதலாவது ஜனாதிபதி தேர்தலாகத்தான் நாங்கள் இதை பார்க்கலாம். ஆஹ் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்று சில நாட்களிலே கொரோனா தாக்கம் வந்தது. அதன் காரணமாக கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் நாடு முழுமையாக முடங்கியிருந்த சூழ்நிலை, நாடு மாத்திரமல்ல உலகமே முழு முழுமையாக முடங்கியிருந்த நிலைமை. அதன் பின்னர் இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, அதற்கு பின்னர் ஏற்பட்ட மக்கள் போராட்டங்களால் கோட்டாபய ராஜபக்ச பதவியை விட்டு விலக வேண்டிய நிலைமையும், ரணில் விக்ரமசிங்க பிரதமராகவும் ஜனாதிபதியாகவும் பதவியேற்ற நிலைமை, அதன் பின்னர் பொருளாதார ஓரளவு சீரடைந்த ஒரு தன்மை. இப்பின்னணியில் இப்போது ஜனாதிபதி தேர்தலை இலங்கை மக்கள், இலங்கை தீவு மக்கள் எதிர்கொள்கிறார்கள். ஆஹ் இந்த தேர்தல் முடிவடைந்த பின்னரான சூழலில் அல்லது யார் வெற்றி பெறுகிறார்கள் என்று பார்த்து அவருடைய புதியவருடைய ஆட்சியின் பின்னரான சூழலிலே இலங்கை எப்படி இருக்கும் என்று பார்த்தால், அநேகமாக இந்த பொருளாதார நெருக்கடிகள் தொடரும் என்ற ஒரு எச்சரிக்கையை ரணில் விக்ரமசிங்க முன்வைக்கிறார். அதாவது தான் வெற்றி பெறவில்லையானால் இந்த பொருளாதார நெருக்கடி தொடரும். ஏனென்றால் I M F எனப்படுகின்ற சர்வதேச நாணய நிதியத்தோடு செய்யப்பட்ட ஒப்பந்தம் மீளவும் அதற்கான பேச்சுவார்த்தைகளை புதியவரோடு ஆரம்பிக்கின்ற பொழுது அது இன்னும் ஆறு மாதங்கள் வரை செல்லும். சில இன்னும் கூடுதல் காலம் எடுக்கலாம். ஆகவே அதன் பின்னர் தான் அந்த ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட அந்த அந்த பேலன்ஸ் நிதி, அந்த அந்த மீதியாக கொடுக்க வேண்டிய அந்த நிதி வரும் என்றெல்லாம் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை பச்சையாக சொல்லுகிறார்கள். ஆனால் சஜித் பிரேமதாசா இல்லை, எங்களால் பெற முடியும், நாங்கள் அதற்கான ஏற்பாடு செய்வோம் என்று அவர் நம்பிக்கை கொடுக்கின்றார். ஏவிபி அதை பற்றி எந்த கதையுமே இல்லை. ஆக இப்படி பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே பொருளாதார ரீதியான அணுகுமுறைகள் அல்லது பொருளாதார நிபுணர்களுடைய கதைகளை பார்க்கின்ற பொழுது இலங்கையுடைய இந்த தற்காலிக பொருளாதார மீட்சி என்பது வரிகளால் தான் பெறப்பட்டது. அளவுக்கு அதிகமான வரிகள் ஆஹ் மக்கள் மீது செலுத்தப்பட்டு அதன் மூலமாகத்தான் ஆஹ் இந்த இந்த பொருளாதார நெருக்கடி நிலைமை கொஞ்சம் அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யப்பட்டது. அத்தோடு சர்வதேச நாணயத்தில் நிதி, அதை விட உலக வங்கி மற்றும் பாரிஸ் கிளப் போன்ற நாடுகளுடைய அந்த கிளப் அவர்களுடைய நிதி மற்றும் இந்திய அமெரிக்க நாடுகளுடைய நிதி இவற்றை வைத்துக் கொண்டுதான் தற்போது ஓரளவு முதலெழுப்பி இருக்கின்றது. இந்த நிலையில் கிட்டத்தட்ட பன்னிரண்டு பில்லியன் வரை செலவழித்து இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகின்றது. ஆகவே மிகப்பெரிய செலவு வருகின்றது. ஆகவே அதன் பின்னர் ஜனாதிபதியாக யார் வந்தாலும் வரப்போன்ற பொருளாதார நெருக்கடி என்பது நிச்சயமாக சர்வதேச நாடுகளுடைய ஆதரவோடு தான் இந்த நாட்டை கொண்டு போக முடியும், அவர்களுடைய உதவியோடு. இலங்கைக்கு உதவி வழங்குகின்ற பிரிவு மூன்று வகை. ஒன்று உல உலக வங்கி, ஐஎம்எஃப், ஐஎம்எஃப் தான் பிரதானமானது. அடுத்து பாரிஸ் கிளப். இந்த மூன்று. இதை விட நாடுகள் அமெரிக்க, இந்திய, சீனா போன்ற நாடுகள், அவர்களுடைய தனிப்பட்ட உதவிகள். ஆகவே இந்த உதவிகள் மூலமாகத்தான் மீண்டும் இலங்கை கட்டியெழுப்ப முடியும். இலங்கை உங்களுக்கு தெரியும், உற்பத்தி பொருளாதாரம் மிக குறைந்த நாடு, இறக்குமதி பொருளாதாரத்தில் மாத்திரம் தங்கியிருக்கின்ற ஒரு நாடு, ஏற்றுமதி பொருளாதாரம் மிக குறைவு. ஆகவே ஏற்றுமதி பொருளாதாரத்தினுடைய வருமானம் அல்லது உற்பத்தி பொருளாதாரத்துடைய வருமானம் என்பது இலங்கையிலேயே மிக குறைவானதுதான். நீங்கள் கடந்த கால வரவு செலவு திட்டத்தை பார்த்தால் தெரியும். ஆகவே இலங்கையில் அடுத்து ஜனாதிபதியாக யார் வந்தாலும் நாங்கள் ஐஎம்எஃப் எனப்படுகின்ற சர்வதேச நாணய நிதியத்தை நம்பித்தான் வாழுகின்ற நிலைமை என்று வரப்போகின்றது. அடுத்து தனிப்பட்ட முறையிலே அமெரிக்க, இந்திய அரசுகளுடைய, சீனாவுடைய உதவிகள், அதாவது புவிசார் போட்டி சூழலுக்குள்ளே இலங்கை தங்களுக்கு தேவை என்று போட்டி போடுகின்ற நாடுகள் ஏதோ ஒரு வகையிலே பொருளாதார உதவியை செய்யும். ஆகவே அந்த உதவிகளோடும் இலங்கை தங்களுடைய பொருளாதாரத்தை தக்க வைக்கக்கூடிய நிலைமை வரலாம். ஆனால் அது சில வேளைகளில் ஆபத்தை கொண்டுவரக்கூடிய நிலைமை ஒன்று வரப்போகின்றது என்று அரசியல் சார்ந்த விமர்சகர்கள் பார்க்கிறார்கள். எப்படி என்றால், இலங்கை பொருளாதார நிலையிலே மிக பின்தங்கி வருகிறது என்பதை கணிப்பிட்டு மதிப்பிட்டு அமெரிக்க, இந்திய, சீனா போன்ற நாடுகள் அதற்கேற்ப தங்களுடைய புவிசார் அரசியல் வியூகங்களை இலங்கையிலே வகுக்கிறார்கள். இது அடுத்து வரப்போகின்ற ஐந்து ஆண்டுகளிலே பாரிய தாக்கத்தை செலுத்தி வந்த விமர்சனங்கள் உண்டு. ஆகவே என்னை பொறுத்தவரையில் அப்படியான ஒரு தாக்கத்துக்குள்ளே இலங்கை போக போகின்றது, அது உண்மை. ஏனென்றால் இங்கே பொருளாதார ரீதியாக உள்ளக ரீதியாக எந்த வளர்ச்சியும் இல்லை. உலக ரீதியாக வளர்ச்சி என்று பார்ப்பதாக இருந்தால் இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். வடக்கு கிழக்கு மாகாணத்தினுடைய அபிவிருத்திகள், அங்கிருக்கக்கூடிய வளங்கள், அங்கிருக்கக்கூடிய விவசாய நிலங்கள், கடல் பரப்புகள் எல்லாமே பொருளாதார உற்பத்தி நோக்கத்தோடு நல்ல முறையில் பயன்படுத்தப்பட வேண்டும். அப்படி நல்ல முறையில் பயன்படுத்துவதாக இருந்தால் வடக்கு கிழக்கு மக்களுடைய இன பிரச்சனைக்கு நீதியான தீர்வு ஒன்று வர வேண்டும். ஆனால் நீதியான தீர்வை முன்வைப்பதற்கு வரவுள்ள எந்த ஜனாதிபதியும் தயாராக இருக்க மாட்டார் என்பது அப்பட்டமாக தெரிந்த உண்மை. ஆகவே இந்த பின்னணியில் புதிய ஜனாதிபதி வருவராக இருந்தால் அவரும் இந்த பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு வரலாம். சில வேளைகளிலே அறகலிய மாதிரியான போராட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. என்றால் மிக பலவீனமான நிலைமையில் இலங்கை பொருளாதாரம் இருக்கின்றது.
இந்த தேர்தலில் நான்கு பிரதான தரப்புகள் பரப்புரைகளில் முன்னிலை வகிச்சது. வடகிழக்குல தமிழ் பொது வேட்பாளர், அதே மாதிரி தெற்குல அனுரகுமார திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாச. இந்த நான்கு தரப்பின் பிரச்சாரங்களும் எவ்வளவு தூரம் மக்களுக்கு சென்றடைஞ்சிருக்கு?
இந்த முறை தேர்தல் பிரச்சாரங்கள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த முறை தென்பகுதியை மையமாக கொண்ட தேர்தல் பிரச்சாரங்களை பார்த்தால் கூடுதலாக பொருளாதார நெருக்கடி பிரச்சனைகள் தான் பேசப்பட்டிருக்கின்றன. இனப்பிரச்சனை தீர்வு விஷயம் அல்ல இங்கே இருக்கக்கூடிய இன முரண்பாடு பற்றி யாரும் பேசவில்லை. இனவாத ரீதியாக வளமையாக புலி புலி மீளுருவாக்கம் என்றெல்லாம் பேசுவார்கள். இந்த முறை அப்படியான பேச்சுகள் கொஞ்சம் தணிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஒற்றை ஆட்சி என்ற முறையும் இது பௌத்த மக்களுக்கான நாடு என்ற பிரச்சாரங்களும் மூன்று பிரதானமான மூன்று வேட்பாளர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க ஆகிய மூன்று பேருமே அந்த விஷயத்தை அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள். இது இந்த இலங்கையுடைய இறமை எப்படி இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை சொல்கின்றார்கள். ஆகவே அது வந்து மக்களுக்கான இனப்பிரச்சனை தீர்விலே எதுவும் இல்லை என்பதுதான். அல்லது பதிமூன்றோடு அல்லது அதற்கும் குறைவான ஒரு முறையோடு தான் வர வேண்டும் என்ற தோ கோஷங்கள் அங்கே எழும்பி இருந்தன. ஆகவே இனவாத ரீதியான பேச்சுக்கள் இல்லாவிட்டாலும் கூட இந்த மாதிரியான பேச்சுக்கள் இது இலங்கை ஒற்றையாட்சி நாடு என்ற விஷயத்தை அங்கே வெளிப்படுத்தி நிற்கின்றன. ஆகவே இந்த மூன்று பேருடைய பிரச்சாரங்களும் அதை வெளிப்படுத்தி இருக்கின்றன. தேர்தல் விஞ்ஞாபனங்களும் அதைத்தான் காட்டுகின்றன. ஆனால் தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே ஆஹ் குறிப்பாக இந்த பொருளாதார அபிவிருத்தி என்ற விடயத்தில் வடக்கு கிழக்கு மாகாணத்தை நாங்கள் எப்படி அபிவிருத்தி செய்ய போகின்றோம் என்ற தனிப்பட்ட பிரத்யேகமான வாசகங்கள் எதுவும் அங்கே இல்லை. வடக்கு கிழக்கு மக்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வு என்பதை ஒரு மேலோட்டமாக சொன்னாலும் கூட அதில் ஒரு ஆழமான தன்மை இல்லை. ஆகவே மீண்டும் இவர்கள் தவறு விடுகிறார்கள் என்பது வெளிப்படையாக தெரிகின்றது. அடுத்தது பொது வேட்பாளர் விவகாரம் தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் உண்டு. தமிழ் மக்களுக்குள்ளேயே விமர்சனங்கள் உண்டு. பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற பிரிவினர் பொது வேட்பாளரை கொண்டு வந்த பொது கட்டமைப்பு மீது விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். சிலர் பொது வேட்பாளர் தேவையில்லை என்று கூறுகின்றார்கள். இப்படியான விமர்சனங்கள். ஆனால் எதுவாக இருந்தாலும் கொழும்பு மையமாக கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்க, இந்திய, சீன தூரங்கள் எல்லாமே இந்த தேர்தலை அவதானிக்கின்றன. அவதானிப்புக்குள்ளே பொது வேட்பாளருடைய முக்கியத்துவம், அதனுடைய தேவை ஏன் வந்தது என்ற விவரங்கள் எல்லாம் ஆராயப்பட்டிருக்கின்றன. ஆஹ் ஆனால் அதற்கான ஆதரவுகள் எப்படி இருக்கும் என்ற விடயங்கள் எல்லாம் இப்போது தகவல்கள் திரட்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஆதரவுகள் என்பது என்று பார்க்கின்ற போது ஒரு கணிசமான ஆதரவை பொது வேட்பாளர் பெற்றாலும் கூட இந்த நிலைமை நீடிக்கின்றது என்பது இனப்பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்ற செய்தி ஒன்று அங்கே வருகின்றது. ஆனால் அதை உரிய முறையில் கையாளுவதற்கான ஒரு கட்டமைப்பாக இந்த பொது கட்டமைப்பு இருக்குமா என்பது கேள்வியாக இருக்கின்றது. கொழும்பிலே நடந்த பிரச்சாரத்திலே கூட, பொது வேட்பாளருக்காக கொழும்பில் நடந்த பிரச்சாரத்திலே கூட இந்த கேள்வி முன்வைக்கப்பட்டது. பொது வேட்பாளர் என்பது சரி, ஓகே, ஆனால் அவரை அவரை கொண்டு வந்த பொது கட்டமைப்பு தேர்தலின் பின்னர் தொடர்ந்து இயங்குமா, அல்லது இதோடு அவர்கள் கலந்து விடுவார்களா, அப்படின்னா இவர்கள் எந்த நோக்கத்துக்காக வந்தார்கள், இவர்கள் ஏதேனும் ஒரு நாட்டு பின்னணியோடு வந்தார்களா என்ற கேள்வியெல்லாம் அங்கே முன்வைத்திருந்தார்கள். ஆகவே அப்படி மக்கள் தான் பல கேள்விகள் இருக்கின்றன. நாங்கள் கூட அந்த விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றோம். ஆகவே இந்த விடயத்தில் தமிழ் தரப்பு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தேர்தலின் பின்னர் பொதுக்கட்டமைப்பு எப்படி இயங்கும் என்ற விடயத்தை அறிவிக்க வேண்டும். பொதுக்கட்டமைப்பு இன்னும் விரிவாக்கம் செய்ய வேண்டும். பொதுக்கட்டமைப்புகள் இன்னும் பலர் உள்வாங்கப்பட வேண்டும். அதனுடைய செயற்பாடு தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து போக போகின்றதா அல்ல தனித்து போக போகின்றதா என்ற விடயம் எல்லாம் வந்து தெளிவாக சொல்லப்பட வேண்டும். ஏற்கனவே தமிழ் தேசிய கட்சிகளோடு பொதுக்கட்டமைப்பு ஒரு உடன்படிக்கை செய்திருக்கின்றது. இந்த உடன்படிக்கையிலே பலருக்கு அதிருப்திகள் உண்டு. நான் கூட அதை பற்றிய விமர்சனங்களை முன்வைத்திருந்தேன். ஆகவே இந்த விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டும். அப்படி இல்லையேல் பொது வேட்பாளர் என்பவர் வெறுமனே ஏதோ ஒரு நோக்கத்துக்காக கொண்டு நிறுத்தப்பட்டிருக்கிறார் அவர்களுடைய அரசியல் நோக்கம் முடிவடைந்து விட்டது, அதன் பின்னர் அவர்கள் கலந்து விட்டார்கள் என்றுதான் பெறப்போகின்றது. ஆகவே அந்த குற்றச்சாட்டுக்கு ஆளாகாமல் பொதுக்கட்டமைப்பு உரிய முறையில் தேர்தலின் பின்னர் தொடர்ந்து இயங்குவதற்கான வேலையை செய்ய வேண்டும். இல்லையில் இது தமிழ் மக்கள் மீதான மிக பாரிய குற்றச்சாட்டாக, அதாவது தமிழ் மக்கள் கையாளப்படுகின்றார்கள் அல்லது தமிழ் மக்களிலே ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் கையாளப்படுகின்றார்கள். இதுவரை காலமும் தமிழ் தேசிய கட்சியெல்லாம் கையாளப்பட்டு வந்தன அமெரிக்க இந்திய அரசுகளால். இப்போது பொதுக்கட்டமைப்பு என்று சொல்லி வந்த இந்த சிவில் சமூக அமைப்புகளும் கையாளப்படுகின்றனவா என்ற கேள்வி நிச்சயமாக அது நியாயமாக போக போகின்றது. ஆகவே அப்படி இல்லாமல் அது தொடர்ச்சியாக இயங்குமாக இருந்தால்தான் பொதுக்கட்டமைப்பு தொடர்பான சரியான விமர்சனங்களை நாங்கள் முன்வைக்க முடியும். இல்லையே இது தேர்தலுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சலசலப்பு என்ற மாதிரித்தான் நாங்கள் கதையை முடிக்க வேண்டியதாக இருக்கும்.
இந்த தேர்தலில் தமிழரசு கட்சிக்குள்ளேயே நான் எவ்வளவு குழப்பம்?
தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் இது அன்னைக்குன்னு விரிவாக பதிலளிக்க வேண்டிய விஷயம். நான் சுருக்கமாக சொல்லுகின்றேன். தமிழரசு கட்சிக்குள்ளே பிளவு என்பதை உண்மையில் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் பல இடங்களிலும் இதை பற்றி எழுதியிருக்கின்றேன், சொல்லியிருக்கின்றேன். என்றால் அங்கே சுமந்திரனுடைய ஒரு தனிப்பட்ட நடவடிக்கை, சுமந்திரனும் அவருக்கு ஆதரவான சிலரும் சேர்ந்து செய்கின்ற நடவடிக்கை. ஆனால் தமிழரசு கட்சி இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் அணி அல்லது மாவை சேனாதிராஜா போன்றவர்கள் இந்த தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவினுடைய செயற்பாடு, மத்திய குழு கூட்டம் கூடப்படுகின்ற பொழுது எத்தனை உறுப்பினர்கள் அங்கே வர வேண்டும், எத்தனை உறுப்பினர்களோடு தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என்ற விடயங்கள் எல்லாம் தெளிவாக சொல்ல வேண்டும். இப்போது சுமந்திரன் இன்று வரை சொல்லுகின்றார், வவுனியாவில் இடம்பெற்ற கூட்டத்திலே எடுக்கப்பட்ட தீர்மானம், மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானம் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு என்பதுதான். ஆகவே அதுதான் தீர்மானம் என்று அவர் தெளிவாக சொல்லுகின்றார். அதை மறுத்துரைத்து ஸ்ரீதரன் அணியோ அல்லது மாவை அணியோ ஒரு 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 சரியான விளக்கமான கருத்தை சொன்னதாக இல்லை. கிட்டத்தட்ட ஏற்றுக்கொண்ட மாதிரியும் ஏற்றுக்கொள்ளாத மாதிரியும் ஒரு பொதுவான கருத்து அங்கே நிலவுகின்றது. ஆகவே தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை என்பது, நான் நினைக்கிறேன் பிளவு என்பதை விட ஸ்ரீதரன் அணி தங்களுடைய ஆதரவை பலப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அவர்கள் தட்டுணிவோடு செயற்பட்டு சுமந்திரனுடைய நடவடிக்கைகள் தொடர்பான விடயங்களுக்கு சரியான பதிலளிக்க வேண்டும், அல்லது அவரை கட்டுப்படுத்த வேண்டும், அல்லது சுமந்திரனை வெளியேற்ற வேண்டும். சுமந்திரனை வெளியேற்ற முடியாத அளவுக்கு மத்திய குழு இருக்கின்றது என்றால் அப்ப அதுக்குள்ளே யாருக்கு ஆதரவு இருக்கின்றது என்ற கேள்வி இருக்கின்றது. ஆகவே கொழும்பில் இருக்கின்ற சிங்கள கட்சியான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு ஏற்பட்ட அவல நிலைமை தமிழரசு கட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய சின்னம் கூட யாருக்கு என்று தெரியாத நிலைமையிலே தேர்தல் ஆணைக்குழு உயர் நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்திருக்கிறது, இந்த சின்னத்தை யாரை கொடுப்பது என்று. ஆகவே அப்படியான ஒரு நிலைமை தமிழரசு கட்சிக்கு வந்துவிடக் கூடாது. ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்றது. அந்த வழக்கு கூட தேவையற்ற ஒரு வழக்கு. சுமந்திரன் நினைத்தால் அந்த வழக்கை வாபஸ் பெற்றுக் கொள்ள முடியும். பெற்றுக்கொண்டு மூலக்கலையின் உறுப்பினர் எண்ணிக்கையோடு அந்த கூட்டத்தை நடத்தி கட்சியை கொண்டு வரலாம். ஆனால் அவர் கட்சியினுடைய தலைமை பொறுப்பை அல்லது செயலாளர் பதவியை தனக்கு விரும்பியவர்களை கொடுப்பதற்காக சுமந்திரன் அங்கே பாடுபடுகின்றார். இப்போது கூட செயலாளர் பதவி தனக்குரியவராக மாற்றிவிட்டார் என்ற எண்ணம் அவருக்கு இருக்கின்றது. அவை இப்படியான பின்னணி இருக்கின்ற பொழுது தமிழரசு கட்சி அநேகமாக உடையும் என்பதை விட இது சிதைவடைந்து போகக்கூடிய வாய்ப்பு. உடையும் என்றால் அது இரண்டு பிரிவாக வரும். இது இரண்டு பிரிவாக அல்ல, இது சிதைய போகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி நாலு பக்கமாக நிற்கும் நிற்பது போல இதுவும் ஒரு ஐந்து பக்கமாக நிற்கக்கூடிய வாய்ப்பு வரப்போகின்றது. ஆகவே இதுக்குள் நாங்கள் மூத்த உறுப்பினர் சொல்லிக் கொள்கின்ற ஸ்ரீதரன், மாவை ராஜா போன்றவர்கள் ஒரு உருப்படியான முடிவை எடுக்க வேண்டும். ஒன்றில் சுமந்திரன் கட்சிக்குள் இருக்க வேண்டுமா இல்லையா, அல்லது நாங்கள் கட்சிக்குள் இருப்பதா இல்லையா? அப்ப தமிழ் கட்சியை விட்டு யாரும் வெளியேறுவதாக இல்லை, வெளியேற மாட்டார்கள், அதுக்குள்ளே இருப்பார்கள். வீட்டு சின்னத்தோடு தான் போட்டி போட வேண்டும். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக சரியான முறையிலே பதில் சொல்ல வேண்டியவர்கள் ஸ்ரீதரன் அணி தான். ஸ்ரீதரன் அணி அந்த முயற்சி எடுக்கவில்லையே இவர்கள் அதற்குள்ளே பலவீனமாகிவிட்டார்கள், சுதந்திர அணி மேலோங்கி விட்டது என்ற முடிவுக்குத்தான் நாங்கள் வர வேண்டும்.
இன்னொரு விதத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் வடக்கிலையும் சரி, கிழக்கிலையும் சரி, அதே மாதிரி தெற்கிலையும் சரி, இந்த தேர்தல் பரப்புரைகளின் பிரதான பேசுபொருளாக சுமந்திரன் அவர்களும் இருந்தார்.
அதிலே மாற்று கருத்து இல்லை. அநேகமாக தமிழ் கட்சியினுடைய உறுப்பினர்கள் பலர் சுமந்திரனை எதிர்த்து பேசுகின்றதாகத்தான் காணப்படுகின்றது. ஆகவே ஒரு சுமந்திரன் எதிர்ப்பாகத்தான் பார்க்க உண்மையில் அது தவறு. ஒரு தனிப்பட்ட நபரை நோக்கி ஏன் இவ்வளவு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள்? அவர் பிழை செய்கிறார் என்றால், கட்சிக்கு மாறாக நடக்கிறார் என்றால் அதற்கான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டியது மத்திய குழுவுடைய நடவடிக்கை. ஆகவே மத்திய குழுவில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், எத்தனை உறுப்பினர்கள் சுமந்திரனுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்ற விவரம் கூட எங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு ஒரு கதையை சொல்லுகிறார்கள். ஊடகங்களும் தமிழ் ஊடகங்களும் அல்லது தமிழ் நாளிதழ்களும் இது தொடர்பான எந்த புலனாய்வு செய்தியும் செய்யவில்லை, புலனாய்வு விடயங்களையும் எழுதவில்லை. இதற்குள்ள உண்மையில் என்ன நடக்கிறது, மத்திய குழுக்குள்ளே யார் யாருக்கு ஆதரவு இருக்கிறது, மத்திய குழு யார் கட்டுப்படுத்துகிறார்கள்? இப்போது எனது பார்வையிலே சுமந்திரன் அணியினுடைய ஒரு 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 போக்கு மேல்வாங்கித்தான் நிற்கிறது தமிழரசு கட்சிக்குள்ளே. ஒரு தனிநபராக தனக்கு குறிப்பிட்ட சில ஆதரவாளர்களை வைத்துக் கொண்டு அவர் சில முடிவை எடுக்கிறார். அந்த இடத்திலே மாவை ராஜா மாலை ஒரு கதை, காலை ஒரு கதையாக அவர் நேரத்துக்கு நேரம் ஒரு கதையை மாற்றுகிறார். ஒரு ஒரு தத்துணிவற்ற தலைவராக அவர் இல்லை. ஆக இந்த இடத்தில் தலைவராக வர இருக்கின்ற அல்லது ஏற்கனவே வந்து பதவியை இழந்திருக்கின்ற அல்லது பதவி ஏற்க முடியாமல் இருக்கின்ற ஸ்ரீதரன் தான் இந்த தத்துணிவான முடிவு எடுக்க வேண்டும். ஆகவே ஸ்ரீதரனை மையமாக கொண்ட ஆதரவு குழு தமிழரசு கட்சிக்குள்ளே எப்படி செல்வாக்காக இருக்கிறது என்பதை தேர்தலின் பின்னர் வெளிக்காட்ட வேண்டும். இல்லையே இந்த பலவீனமான நிலைமையும் இந்த தமிழரசு கட்சி முற்றுமுழுதாக சிதவடைந்து போகக்கூடிய நிலைமையும் தான் காணப்படும்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்கிறது என்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருது. அது எவ்வளவு தூரம் இந்த தேர்தலில் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு?
நான் நினைக்கிறேன் தமிழ் தேசிய மக்களுடைய புறக்கணிப்பு அது அது ஒரு வகையான போராட்டம். அது நாங்கள் பிழை சொல்வதற்கு இல்லை. அந்த போராட்டத்துக்கு மக்கள் ஆதரவு இதுல வந்து எங்களுக்கு இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டும். நீங்கள் கடந்த கால தேர்தல்களை எடுத்து பார்த்தால் நிராகரிக்கப்பட்ட வாக்களுடைய வீதம் அதிகமாகத்தான் இருக்கின்றது. அதிகமான மக்கள் வாக்களிக்க போவதே இல்லை. அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு வகையான புறக்கணிப்பு, ஒரு நிராகரிப்பு தான் அங்கே மக்கள் விரும்புகிறார். ஆனால் இந்த புறக்கணிப்பு என்ற இந்த விடயத்தை தமிழ் தேசிய மக்கள் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால் அதை இன்னும் வேகமாக அதற்கான பிரச்சாரங்களை, அதற்கான அறிவூட்டல்களை, அந்த பொலிட்டிக்கல் அவேர்னஸ், அந்த அறிவூட்டல்களை கொடுத்து செய்திருந்தால் இந்த புறக்கணிப்பை நாங்கள் நியாயப்படுத்தி இருக்க முடியும். இப்போது கூட பொது வேட்பாளரை கொண்டு வந்திருக்கிறார். பொது வேட்பாளர் ஏன் என்ற கேள்வி தமிழ் மக்கள் மத்தியிலே எழுகின்றது.
சரியான விளக்கம் இல்லை, சரியான புரிதல் மக்களுக்கு இல்லை. என்னால் இப்போது அது ஒரு குறிப்பிட்ட வயசானவர்களுக்கு அந்த புரிதல் இருந்தாலும் இந்த டீனேஜ் வயசு பிள்ளைகளுக்கும் இந்த முப்பது வயசுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கும் அந்த புரிதல் இல்லை. அவர்கள் ஜேவிபியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவை நோக்கி போகிறார்கள், ஒரு மாற்று ஆளர் என்று நினைக்கிறார்கள். ஜேவிபியினுடைய கடந்த கால வரலாறுகளை அவர்களுக்கு தெரியாது, அதை சொல்லிக் கொடுப்பதற்கு ஆட்களும் இல்லை. நாங்கள் எங்களை போன்றவர்கள் ஜேவிபியுடைய கடந்த கால வரலாற்றை எழுதினாலும் பேசினாலும் அதை கேட்பதற்கு வாசிப்பதற்கு அந்த இளம் வர்க்கத்துக்கு நேரம் இல்லை. அதில் குறிப்பிட்ட வர்க்கம் தான் அதை வாசிக்கின்றது. ஆகவே இப்படியான நிலைமைகள் இருக்கின்ற போது சரியான விளங்கப்படுத்தல் தேவை. நான் நல்ல உதாரணம் ஒன்றை சொல்கின்றேன். ஜேவிபியினுடைய வெற்றிக்கான காரணம் அல்லது ஜேவிபியினுடைய இந்த கட்டமைப்பு வளர்ச்சிக்கான காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் பகுதி பகுதியாக அந்த கட்சியை பிரித்து ஒவ்வொரு செயற்பாட்டாளர்களையும் உருவாக்கி மக்கள் மத்தியில், சாதாரண மக்கள் மத்தியிலே இருந்து அவர்கள் பேசுகிறார்கள். ஒவ்வொரு மக்களுடைய வீட்டு திண்ணையிலையும் போயிருந்து அவர்கள் பேசுகிறார்கள், உரையாடுகிறார்கள். ஒரு எந்த விதமான காசு செலவும் இல்லாமல் அந்தந்த பிரதேசங்களிலே தொகுதி அமைப்பாளர்கள் நியமித்து அவர்கள் மூலமாக அந்த பிரச்சாரம் செய்கின்றார்கள். குறிப்பிட்ட நான்கு ஐந்து பேர் மாத்திரம் அந்த தீர்மானம் எடுக்கின்ற சக்திகளுக்குள்ளே இல்லை. ஒரு விரிவான ஒரு முயற்சி, விரிவான ஒரு ஏற்பாடு அங்கே இருக்கிறது. தீர்மானம் எடுத்தல், அஹ் கொள்கைகளை வகுத்தல் என்ற விடயத்திலே ஒரு விரிவான ஏற்பாடு அங்கே இருக்கிறது. ஆகவே அப்படியான ஏற்பாட்டைத்தான் தமிழரசு கட்சியோ அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோ அல்லது இந்த பொதுக்கட்டமைப்பு சொல்லப்படுகின்ற சிவில் சமூக அமைப்புகளோ செய்ய வேண்டும். எவருமே அந்த கட்டமைப்பு செய்யவில்லை. எல்லோரும் தங்கள் தங்களுடைய கட்சியினுடைய அளவுக்கு ஏற்ப மக்களோடு பிரச்சாரத்திலே ஈடுபடுகின்றனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தன்னுடைய நாடாளுமன்ற ஆசனங்களுக்கு ஏற்ற மாதிரி, மாகாண சபை ஆசனங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு அள குறிப்பிட்ட அளவான பிரச்சாரங்களோடு நிற்கின்றது. தமிழரசு கட்சியும் அப்படித்தான். சிவில் சமூக அமைப்புகள் ஏதோ ஒரு வகையிலே ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளை அணைத்துக் கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைமை. ஆனால் விரிவாக்கம் செய்து இந்த கொள்கை வகுத்தல், தீர்மானம் எடுத்தல் என்ற விடயங்களை எல்லோரையும் ஈடுபடுத்துகின்ற அந்த பண்பு எந்த கட்சியிடம் இல்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிடம் இல்லை, தமிழரசு கட்சியிடம் இல்லை, சிவில் சமூக அமைப்புகளிடம் இல்லை. ஆகவே இந்த மாதிரியான பண்பு ஜேவிபி எப்படி வளர்ந்து வருகின்றது என்ற அமைப்பை பார்த்து அதன் மூலமானது கட்டமைப்பு செய்கின்ற பொழுதுதான் இந்த வளர்ச்சியை காண முடியும். ஆனால் அதற்கான எந்த முயற்சியிலும் யாரும் இல்லாத இடத்திலே புறக்கணிப்பு என்ற விடயம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்குரியது, பொது வேட்பாளர் என்பது பொது கட்டமைப்புக்குரியது. ஆகவே அதற்குள்ளே கூட இருதலை கொள்ளி எறும்பாகத்தான் பிரிந்திருக்கிறார்கள். ஆகவே ஏன் என்ற கேள்வி விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இது பற்றி ஒரு பெரிய பத்தி எழுத்தொகை கூர்ம இணையதளத்தில் நான் எழுதியிருக்கின்றேன். அதை வாசித்தால் அந்த நிலைமை புரியும்.
வழமையாக அந்த பரப்புரைகள் முடியும் போதே பிரதானமாக ரெண்டு பேர் தான் முன்னுக்கு நிற்கிறோம் என்ற விஷயம் தெரிய வரும். ஆனால் இந்த முறை அப்படி இல்லை, பல பேர், பிரதானமாக மூன்று பேர் நிற்கிறோம் தெற்கில் மட்டுமே. இந்நிலையில இந்த தேர்தல் முடிவுகளை வெளியிடுறதுல இன்னொரு பிரச்சனைகள் வருமா? ஏதாவது சவால்கள் இருக்கா இதில்?
ஒன்றையும் இலங்கையுடைய அரசியல் யாப்பின் பிரகாரம் ஆஹ் இந்த எத்தனை வேட்பாளர் போட்டியிட்டாலும் எல்லாருடைய வாக்கள் எண்ணப்பட்டு சமமாக நிற்கக்கூடிய அல்லது முன்னுக்கு பின் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வாக இருக்கக்கூடிய இரண்டு வேட்பாளர் தெரிவு செய்யப்படுவார். அவருடைய வாக்கள் திருப்பி எண்ணப்படும். அந்த அவருடைய வாக்கள் எண்ணப்பட்டு அந்த ஐம்பது ஆக குறைந்தது ஐம்பது வீதம் தொடரும் ஒரு வாக்கோடும் வர வேண்டும். வந்தால் தான் குறைந்தபட்சம் அவர் ஜனாதிபதியாக வரலாம். அந்த ஐம்பது வீதமும் அந்த ஒரு வாக்கும் மேலதிகமாக இல்லை என்று சொன்னால் அங்கே யாரும் ஆஹ் ஜனாதிபதியாக வர முடியாது. அப்படி இருக்கின்ற இடத்திலே அந்த தெரிவு செய்யப்பட்ட இரண்டு பேருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய விருப்பு வாக்குகள் எண்ணப்படும். அந்த விருப்பு வாக்குகளிலே யார் முன்னுக்கு வருகிறாரோ அவர் தான் ஜனாதிபதியாக அறிவிக்கப்படும். அந்த விருப்பு வாக்குகளும் ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் எடுக்கப்படவில்லை ஆனால் மூன்றாவது தெரிவாக திருவுளச் சீட்டு. ஆனால் இலங்கை வரலாற்றில் இதுவரை காலம் அப்படி விருப்பு வாக்குகள் எண்ணப்படவில்லை. ஏதோ ஒரு வகையிலே குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதம் ஒரு வாக்கோடு ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிரேமதாசா அப்படித்தான் அது மிக மிக மயிர்லையிலே ஜனாதிபதியாக வந்தார். ஆகவே அதே போன்ற ஒரு நிலைமைதான் இந்த முறையும் காணப்படுகின்றது. ஆஹ் சஜித் பிரேமதாசாவுக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையான அதிகமான நெருக்கங்கள், அதிகமாக அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெறலாம் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் வாக்கு வீதங்களை ஏவிபியினுடைய கடந்த கால வாக்கு வீதங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அவர்களிடம் இருக்கக்கூடியதாக ஐந்து லட்சம் வாக்குகள் தான். அந்த ஐந்து லட்சம் வாக்குகளும் இப்போது இரட்டிப்பாக வந்தாலும் பத்து லட்சம் அல்லது மூன்று மடங்காக வந்தால் கூட ஒரு சரி இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் என்று சொன்னாலும் கூட அது அங்கே அவருக்கு போட்டியாக வர முடியாது, வெல்ல முடியாது. அப்படி இல்லையே மிகப்பெரிய ஒரு அதிசயம் ஒன்று நடக்க வேண்டும். அதாவது மிகப்பெரிய மாற்றமாக சிங்கள மக்கள் அனுரகுமார திசாநாயக்காவை கருத வேண்டும். அப்படி கருதினால்தான் அவர் வர முடியும். அப்படி மிகப்பெரிய மாற்றமாக சிங்கள மக்கள் கருதுகிறார்களா என்று இதுவரைக்கும் என்னால் உறுதிப்படுத்த முடியாது. அப்படி அவருடைய வெற்றி என்பது நிச்சயமற்றதுதான் இதுவரைக்கும். அப்படி அவர் வெல்வதாக இருந்தால் நான் முன் சொன்னது போல அது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக, அதாவது கோட்டபாய ராஜபக்சனுடைய அறகலைய போராட்டம் போன்ற ஒரு போராட்டம் மாதிரியான ஒரு எழுச்சியாக இருக்குமாக இருந்தால் சில வேளைகளில் அனுரகுமார திசாநாயக்கா வர முடியும். ஏனென்றால் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்பது ஒரு பாரம்பரிய கட்சி. இப்ப ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா என்ற இரண்டு நபர்களுக்குமே ஒரு அடிப்படையான வாக்குகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையான வாக்குகள் எந்த வகையிலும் மாற்றம் அடையாது. ஆகவே அந்த வாக்குகளோடு ஒரு நாற்பது லட்சம் ஃப்ளோட்டிங் போட்ஸ் மிதக்கும் வாக்குகள் என்று ஒரு சிங்கள பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தது. அப்ப அந்த அந்த நாற்பது லட்சம் மிதக்கும் வாக்குகளும் ஜேவிபிக்கு அனுரகுமார திசாநாயக்கை வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே அந்த இடத்திலே ஜேவிபியினுடைய வெற்றியை, அனுரகுமார திசாநாயக்கனுடைய வெற்றியை உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் இந்த இரண்டு பேருக்கும் தான் போட்டி. அநேகமாக சஜித் பிரேமதாசா மகிர்லையில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்ற ஒரு மதிப்பீட்டை தான் காண முடிகின்றது. அப்படி இல்லையில் ஏதோ ஒரு வழியில் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த இரண்டு பேருக்குள்ளே தான் போட்டி இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை மதிப்பீடுகளின் அடிப்படையில், ஆனால் அதிசயம் ஒன்று நடக்குமாக இருந்தால், அறகலைய போராட்டம் மாறிய ஒரு புரட்சி அப்படி மக்கள் சிந்திக்கிறார்கள் சொன்னால் நிச்சயமாக அனுரகுமார திசாநாயக்கா வரலாம். ஆனால் அப்படி ஒரு பெரிய மாற்றமாக மக்கள் நிற்கிறார்களா என்பது கொஞ்சம் சந்தேகமாக இருக்கிறது. என்றால் இந்த பொருளாதார நெருக்கடி விஷயத்திலே I M F ஓடும் சர்வதேச நாடுகளோடும் அணுகக்கூடியவர்கள் ரணில் அல்லது சஜித் என்றது மக்களுடைய அபிப்பிராயமாக இருக்கின்றது. ஜேவிபியால் அதை செய்ய முடியாது என்று மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள வேண்டுமாக இருந்தால் ஒன்றில் ரணில் தர வேண்டும் அல்லது சஜித் தர வேண்டும் என்ற அபிப்பிராயம் மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் இந்த இரண்டு பேருக்கிடையிலே தான் போட்டி அதிகமாக உள்ளது.